வணக்கம் நண்பர்களே. அல்லு அர்ஜூனுக்கு கிடைத்த பிணை, ஒரே நாளிலேயே கிடைத்த பிணை ஏன் ஏழைகளுக்கு கிடைக்கவில்லை? இப்படி பிணை கிடைத்தும் வெளியே வராமல் இருக்கும் சிறைவாசிகள் பற்றி ஒரு சிறிய விழிப்புணர்வு. அப்படி பிணை கிடைத்தும் வெளியே வர இயலாதவர்கள் என்றால் என்ன அர்த்தம்? அவர்களுக்கு பிணைத்தொகை கட்ட பொருளாதார வசதி இல்லை இல்லை என்று அர்த்தம். அதற்கும் ஒரு உபாயம் இருக்கிறது, ஒரு வழி இருக்கிறது. அது என்னவென்று இந்த வீடியோட கடைசியில் சொல்கிறேன். அதாவது பிணை ஜாமீன் கிடைச்சும் பிணை தொகை கட்ட இயலவில்லை, ஒரு வழி இருக்கிறதுக்கு இந்த வீடியோட எண்டில் சொல்கிறேன். இப்போது அல்லு அர்ஜுன் ஒரே நாள் சிறப்பு காட்சி, அவர் நடித்த புஷ்பா 2 படத்துடைய சிறப்பு காட்சிக்கு போகிறார். அவருக்கு அவருடைய சிறப்பு காட்சி செல்லும் அந்த கூட்ட நெரிசலில் ஒரு 4 பேர் கூட்ட நெரிசலில் இறந்து போகிறார்கள். 3 4 பேர் இறந்து போகிறார்கள். ஒரு பெண் அதில் அடக்கம். 36 வயதோ ஏதோ ஒரு பெண்ணும் இறந்து போய்விடுகிறார். இது வழக்காக பதிவு செய்யப்படுகிறது. அவர் சிறைக்கு சென்ற சில மணி நேரங்கள் அல்லது ஒரே நாளிலேயே அவர் பிணையில் வெளியே வந்து விடுகிறார். ஒரே நாளில் பிணை கிடைப்பது என்பது பணக்காரர்களுக்கு மட்டுமே சாத்தியம், அல்லது வசதி படைத்தவர்களுக்கு மட்டுமே சாத்தியம், அல்லது செல்வாக்கு, அரசியல் செல்வாக்கு என்ற அந்த செல்வாக்கு படைத்தவர்கள் மட்டுமே சாத்தியம் என்ற ஒரு நிலை இந்தியாவில் இருக்கிறதா என்றால் ஆம் என்று தான் பதில் சொல்ல வேண்டும். காரணம், பிணை கிடைத்தும் வெளியே வராதவர்களை என்ன செய்வது? எந்த சிறையில் இருக்கிறார்கள்? இன்றளவும் தமிழக அரசினுடைய பதில் மனுப்படி நீதிமன்றத்தில் தாமாக முன்வந்து, உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து அந்த வழக்கை எடுக்கிறது. அந்த வழக்கில் பதில் மனு செய்யும் பொழுது ஆம், 175 பேர் இருக்கிறார்கள். 2013ஆம் ஆண்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு உதாரணம் சொல்கிறேன். 2013ஆம் ஆண்டு ஆயுள் தண்டனை பெற்று வேலூர் சிறையில் வைக்கப்பட்ட பெண் கைதி ஒருவருக்கு கடந்த வருடம் டிசம்பர் மாதம் சென்னை உயர்நீதிமன்றம் சில நிபந்தனைகளுடன் ஜாமீன் கொடுக்குது. ஆனால் பிணைத்தொகை செலுத்த முடியாத காரணத்தினால் ஜாமீன் வழங்கப்பட்டும் கிட்டத்தட்ட ஒரு வருடமாகி அவர் சிறையில் இருக்கிறார். போன டிசம்பர், இந்த டிசம்பர் இப்போ முடிய போகுது. குழந்தையை கொன்ற வழக்கு, அதாவது அவங்க குழந்தையை அவங்களே கொன்னுட்டாங்க அப்படின்னு 11 வருஷம் சிறையில் இருக்கிறாங்க. உறவினர்கள் யாரும் பார்க்க வரல, உறவினர்கள் அல்லாதவர்களும் அவர்களை இது பண்ணலை. அவருக்கான ஜாமீனில் உச்சநீதிமன்றம் சில நிபந்தனைகளை வழங்கி குறிப்பிட்டிருக்கு. அதன்படி அவர் இரத்த உறவுள்ள ஒருவர், இரத்த உறவு இல்லாத ஒருவர், 2 பேர் உத்தரவாதம் தரணும், 25,000 பத்திரம். இதுக்கு வழி இல்லாமல் தான் அந்த 41 வயது கைதி ஜாமீன் கிடைத்தும் ஒரு வருடமாக சிறையில் முடங்கியிருக்கிறார். அப்போ அந்த பெண்ணோட வழக்கறிஞர் KR ராஜா அப்படிங்கிறவர் அந்த இது குறித்த விவரங்களை ஆங்கில நாளிதழ் ஒன்றில் பேட்டியாக கொடுக்குறாரு. அதை பார்த்த நீதிபதிகள் SM Subramaniam, Jothiraman இந்த 2 பேரும் அமர்க்க தாமா அந்த அமர்வு வந்து தானாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்து சிறை அதிகாரிகளுடைய முயற்சிகளுக்கு பின்னால் அந்த பெண் கைதி வந்து உறவு தரப்பிலிருந்து ஜாமீன் உத்தரவாதம் கிடைக்கப்பட்டு இப்போ வெளியே வந்திருக்கிறார். இதுக்கு பாருங்க எதெல்லாம் செய்ய வேண்டியிருக்குதுன்னு.
அப்போது இந்த வழக்கை அடிப்படையாக கொண்டு பிணைத்தொகை உள்ளிட்ட காரணங்களால் ஜாமீன் கிடைத்தும் சிறைக்குள் கைதிகள் விவரங்களை தமிழக அரசு தாக்கல் செய்ய நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம், ஜோதிராமன் அமர்வு உத்தரவிடுது. அந்த உத்தரவை தொடர்ந்து விசாரணை கைதிகள் 153 பேர், தண்டனை கைதிகள் 22 பேர் என்று 175 கைதிகள் ஜாமீன் கிடைத்தும் வெளியே வராமல் சிறையில் இருக்கிறார்கள். மத்திய அரசிடமிருந்து, அதான் சொன்னேன் இந்த வீடியோட ஆரம்பத்தில், மத்திய அரசிடமிருந்து ஏழை கைதிகளுக்கான ஜாமீன் உதவிக்கு நிதி வழங்கப்படுகிறது. மாவட்ட நீதிமன்றங்களிலிருந்து சிறைகளுக்கு ஜாமீன் விவரங்களை அனுப்புவதில் தாமதம் ஏற்படுகிறது அரசு தரப்பிலிருந்து தெரிவிக்கப்படுது. என்ன தமிழக அரசு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. சிறை கைதிகள் பிணைத்தொகை கட்ட இயலாத வசதி இல்லாத பிணை கைதிகளுக்கு மத்திய அரசு ஏழை சிறைவாசிகளுக்கான ஒரு நிதி ஒன்று வச்சிருக்கு. அந்த நிதியிலேருந்து இது மாதிரி பிணைத்தொகையை கூட கொடுக்கறதுக்கு வழிவகை இருக்குன்னு வழக்கறிஞர் இல்லை, அரசாங்கமே அதை பதிலாக சொல்லுது. சில சமயங்களில் மாவட்ட நீதிமன்றங்களிலிருந்து சிறைகளுக்கு ஜாமீன் விவரங்களை அனுப்புவதில் தாமதம் ஏற்படுகிறது. ஒரு கைதிக்கு ஜாமீன் கிடைச்சாச்சு, ஆனால் அந்த சிறைச்சாலைக்கு அந்த விவரங்கள் போய் சேர்வதற்கு ஜாமீன் லேட் ஆகுது. ஏழை கைதிகளுக்கு ஜாமீன் கடுமையான ஜாமீன் நிபந்தனைகளை கீழமை நீதிமன்றங்கள் வழங்கக்கூடாது. ஜாமீன் பிறப்பித்த 7 நாட்களில் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என உத்தரவிட்டு மாநில உள்துறை செயலாளர், டிஜிபி, மாநில சட்ட பணிகள் ஆணையக்குழு உறுப்பினர், சட்ட பணிகள் ஆணையக்குழு உறுப்பினர் அது பதிலளிக்கணும்னு சொல்லி ஒரு இது போட்டிருக்காங்க. ஜனவரி மாதத்துக்கு ஒத்தி வச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 6ஆம் தேதி வருது. இந்த நிலையில் தான் இந்த வேலூர் சிறையில் பெண் கைதி வழக்கு விவரங்கள் குறித்து அந்த வழக்கறிஞர் சொல்கிறார். என்ன, தன் குழந்தையை தானே கொல்லன்னு சொல்லி சித்தரிக்கப்பட்ட வழக்கு. அவர் விசாரணைக்குள்ளே எதிர்கொள்ள தெரியாத, படிப்பறிவு இல்லாத அந்த தாய்க்கு வழங்கும் வழக்கு உதவிக்கும் உறவினர் யாரும் முன்னு வராத நிலையில் ஆயுள் தண்டனை வழங்கப்படுகிறது. நல்லா பாருங்க, அவங்களுக்கு அந்த கேஸை ஃபேஸ் பண்ணுறதுக்கு தெரியல அந்த பெண்ணுக்கு. அப்புறம் அந்த கேஸ்லேருந்து எப்படி அவங்க விடுதலை பற்றி யோசிக்க முடியும்? படிப்பறிவு இல்லை, அதை எதிர்கொள்கிற உதவிகள் அவங்களுக்கு கிடைக்கல. அப்போது ஒரு ஆங்கில நாளேட்டுக்கு அவர் கொடுக்குறாரு, 11 ஆண்டுகளாக அப்படி ஒரு பெண் சிறையில் இருக்காங்கன்னு எடுத்துக்கிட்டாங்க. இப்போ 25,000 ரூபாய் மத்திய அரசினுடைய ஏழை கைதிகளுக்கான உதவித்தொகை திட்டத்தை பயன்படுத்தி செலுத்தப்பட்டிருக்க அந்த பெண்ணின் வழக்கு மேல்முறையீடு அப்பீல் போயிருக்காங்க. இதுக்கு பின்னாடி அந்த பெண் வெளிவந்ததுக்கப்புறம் சொன்ன விவரங்கள் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், அது தனியாக இருக்குது, அது வேறு. இப்போ நம்ம சப்ஜெக்ட் வேறு. ஏழைகள் ஜாமீன் குறித்து நிறைய வழக்கறிஞர்கள் பேசுகிறாங்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா ஜாமீன் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் ஏன் முன் வர்றது இல்லைன்னா, அந்த பிணையில் வெளியே வந்தவங்க எங்கேயாவது காணாமல் போயிட்டாங்க அல்லது திரும்ப நீதிமன்றம் கூப்பிட்டு போகலன்னு சொன்னால் இந்த ஜாமீன் கொடுத்தவர் தான் போய் நிற்க வேண்டியிருக்கு. அப்போ அது ஒரு அது ஜாமீன் கொடுக்கணும் வர்றவங்களுக்கு ஒரு 2 முறை யோசிக்க வேண்டியிருக்கும். இவர் ஏதாவது செய்து விட்டால் நம்ம அளவாக மாட்டிக்கொள்வோம் என்று. ஸோ இது மாதிரி ஒரு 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 சிக்கலான விஷயமாக இதை பார்க்காமல் மத்திய அரசு உதவி இருக்கிறது, உதவி ஒன்று இருக்கிறது, ஏழை கைதிகளுக்கான பிணை உதவி திட்டம், அதில் பணத்தை வாங்கி கொடுத்துட்றாங்க.
ஜாமீன் கொடுத்துடலாம். 7 நாளைக்குள்ளே நீங்கள் விடுதலை பண்ணணும். ஏதாவது ஒன்று முயற்சி பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து ஆள் கிடைக்கல வைக்கலைன்னா மாற்று முயற்சிகள், திரும்ப நீதிமன்றம் ஏதாவது வழிகாட்டுதல் எடுங்க. பணம் இல்லைன்னா மத்திய அரசுலேருந்து பணம் வாங்கி, மத்திய அரசு அந்த திட்டத்துலேருந்து பணம் வாங்கி கொடுங்க அப்படின்லாம் கேட்டு இப்போது சட்டம் பணம் இல்லாதவர்களிடம் கருணை இல்லாமலும் பணம் இருப்பவர்களிடம் தாராளமாகவும் நடந்து கொள்கிறதா என்ற சந்தேகம் மக்களுக்கு ஏற்படும். இந்த வீடியோவில் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடித்தமாக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி.